இப்போ பார்த்தீங்கன்னா நள்ளிரவு நேரத்தில் வீரபாண்டியன் கோயில் மக்கள்லாம் ஜே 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 ஜேன்னு குமிஞ்சு நிற்கிறாங்க. எல்லாரும் சாமியை பார்க்கறக்காண்டி அப்படியே அலமோதிக்கிட்டு இருக்காங்க. அந்த கூட்டத்திலையும் தனி பெண்ணா நீங்கள் நடந்து போய்கிட்டு இருக்கீங்க. கூட்டம் இடிக்குது, உங்களை போட்டு தள்ளுது, எல்லாத்தையும் கடந்து நீங்கள் எங்கே போறீங்கன்னு பார்த்தீங்கன்னா அந்த கூட்டத்திலையும் இடிச்சுக்கிட்டு அடிச்சுக்கிட்டு பிடிச்சிக்கிட்டு இடிச்சுக்கிட்டு நீங்கள் ஒரு பிள்ளையார் கோயில்கிட்ட போய் நீங்கள் வந்து கஷ்டப்பட்டு போய் உட்காடுறீங்க.
என்னடா ரொம்ப பயமுறுத்துறீங்க
மூச்சு வாங்க உட்காந்துட்டீங்க.
எதுக்கு உட்கார்றாங்க?
பிச்சை எடுக்கிறக்காண்டி உட்காடுறீங்க.
போடா நீ எல்லாம் ஒரு புள்ளன்ட்டு. என்ன நான் பிச்சைக்காரியா போடுறானுங்கிறானுங்க.
மெயின் கான்செப்டே அதான்.
அப்புறம் எனக்கு வாயில பச்சை பச்சையா வருது எனக்கு.
ஆண்டி ஆண்டி பிச்சை எடுக்கிறேன்னா அந்த கூட்டத்துலேயும் வந்து எடுக்கிறீங்க பார்த்தீங்களா, அதான் திறமை. திறமைக்கு ஏற்ற தேன் மிட்டாய் மாதிரி உங்களுக்கு வந்து பரிசு கிடைக்குது. அவ்வளோ கூட்டத்தில் நீங்கள் பிச்சை எடுக்கிறீங்கன்னா அதுக்கு ஒரு காரணம் இருக்குது.
அங்க பாரு, அவன் மட்டும் எப்படி பாக்குறான்னு. ஏன்டா அப்படி குறுகுறுன்னு பாக்குற?
உங்களுக்கு மக்கள்லாம் பிச்சை போடுறாங்க, அதுக்கு ஆமாம்.
ஏய்
எறும்பு எறும்பு
ஏன்டா பாத்துட்டு இருக்க?
என்னையா என்னையா என்னையா
நான் முன்னாடியே பாத்துட்டு இல்ல. ஏய், நான் முன்னாடியே பாத்துட்டு தானே இருக்கேன். நீ எதுக்கு பார்த்த?
அது கடிச்சதுன்னா
கடிச்சா உனக்கு என்ன? நான் பாத்துட்டு தானே இருக்கேன், கடிக்க மாட்டேன்.
my heroine, my darling,
ஏய் சீ கரும எச்ச பசங்களை நான் கூட்டி வந்து எனக்கு பெரும் இம்சையா இருக்குது.
ஆண்டி, இதுதான் வந்து ஹீரோக்கான ஒரு இது.
எனக்கு
உங்களை காப்பாத்தினார் பார்த்தீங்களா, இதுதான் hero.
I am Singakumar.
Singakumar சுங்கிகுமார்ன்ட்டு ஏன்டா போங்கடா முதல்ல, சும்மா தேவையில்லாம.
இப்போ பார்த்தீங்கன்னா காப்பாத்தினாரா ஆண்டி, உங்களை காப்பாத்துறாருல, அதுதான் வந்து
ஆ
ஒரு
ஹீரோங்கிறது.
நான் கடிக்க கூடாதுன்னு நினைச்சேன்.
கட்டெரும்பு கடிச்சாலும் என் மனசு தாங்காது ஆண்டி.
சரி சரி, இப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா நடிச்சு காட்டுங்க ஆண்டி.
ஆ
கதையெல்லாம் எல்லாமே ஓகே தானே ஆண்டி? இதில் இன்னும் நிறைய ட்விஸ்ட் இருக்குது,
இல்லை எனக்கு பிடிக்கல பிடிக்கல.
சீன் நிறைய இருக்குது, டான்ஸ்
ஆ
ஏன்
சீன்ஸ்லாம் இருக்குது.
ஆ எனக்கு பிடிக்கலடா.
ஏன் குத்து டான்ஸ் இருக்கு, சூப்பரா பண்ணுவார் டான்ஸ்.
ஆமாம், சரியான டான்ஸ்.
ஆ ஆ நீ
ஆ
ரெண்டு பேரும் சேர்ந்து ஆடுறீங்க.
ஆடுவியாடா?
ஆ
ஆ ஆ
ஆடுவியா?
தலைவரே போடுங்க கூட்டத்தை
ஆடு பாப்பா.
எத்தனை மணிக்கு என்ன வர சொன்னடி, இப்ப எத்தனை மணிக்கு நீ வந்திருக்கடி?
போடுங்க.
இல்ல சூப்பரா இருந்துச்சு. அதனால தான் நான் அமைதியாயிட்டேன். ஏண்டா இப்ப போட்ட இது என்னடா மியூசிக்?
எல்லாம் trending தான், trending இந்த மாதிரி மாறிக்கணும் மாட்டிக்கணும்.
நம்மளா உருவாக்குறவன்.
இப்போ இன்னொரு ஸ்டெப் இருக்குது. இப்போ பாருங்களேன், இப்போ பாருங்க ஆண்டி, இப்போ இந்த ஸ்டெப்பை பாருங்க, இந்த ஸ்டெப்பை பாருங்க.
என்னடா இப்படி பண்றீங்க? ம் ம்
இதை பிடிச்சிக்கோங்க, பிடிச்சி போடுங்க, ஸ்டெப்பை போடுங்க ஆண்டி, போடுங்க, அப்படி போடுங்க.
எப்படி போடுறது?
எனக்கு தேவை ஒரு போடுங்க, ஸ்டெப்பை போடுங்க, போடுங்க, ஆடுங்க ஆடுங்க. வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள்.
நீங்க பின்னாடி போங்க. ஏ நீ முன்னாடி வர.
காற்று மேல, ஏ காற்று கீழே, காற்று கீழே, ஏ காற்று சைடுல, காற்று சைடுல, காற்று போய்கிட்டு இருக்கு.
காத்து மேல, காத்து கீழே, காத்து சைடுல.
ஹீரோக்கு வந்துருச்சு, காற்று வந்துருச்சு. மாஸ்டர் இருக்கார், மாஸ்டர் கூப்பிட்றேன்.
டான்சர் மாஸ்டர் வந்து
டான்ஸ் மாஸ்டரா?
வா மாஸ்டர், மாஸ்டர் வாங்க மாஸ்டர்.
நாங்க சொல்றோம் நீங்க கேட்கல, இப்போ நீங்க சொல்ற நான் கேட்கறேன். மாஸ்டர் போடுங்க மாஸ்டர்.
நெக்ஸ்ட் கூப்பிடுறேன், அதே மாதிரி ஸ்டெப் போடுங்க.
மாஸ்டர்லாம் அப்படிதான் இருப்பாப்ல.
இரு, இவன் பெரிய மயிர் ஸ்டெப்பு போட்டான், நான் ஆட்ட முடியாதா?
பூம்பா
இது வந்து ஜிகிடி பூம்பா ஸ்டெப்.
ஆ
இது வந்து
ஜிகிடி ஜிகிடி பூம்பா, ஜிகிடி ஜிகிடி பூம்பா.
ஹீரோ சார் போடுங்க
மணி ஆடுது, இழுத்து கட்டு அங்கிட்டு.
போடுங்க போடுங்க பாப்பா.
ஆ பூம்பா பூம்பா.
ஜிகிடி பூம்பா
என்ன ஒரு ஆனந்தம் அந்த கரடி முஞ்சனுக்கு. உன்னால குதிச்சு ஓடி வந்து இந்த மாதிரி ஒன்னாவது ஒன்னால பண்ண முடியுமாடா?
க்ளவுடு
அப்புறம் சுக்குடு சுக்குடு பூம்பா, சுக்குடு சுக்குடு பூம்பா.
பரவாயில்லையே வந்துருச்சுல.
ஓகே வாடா. இவன் ஒரு பெரிய டான்ஸ் மாஸ்டர், இவன் வந்து எனக்கு வந்து டான்ஸ் கத்து கொடுக்குறான். நீ எல்லாம் போடா. எப்ப பார்த்தாலும் எப்ப பார்த்தாலும் ஏடா அவன் கூப்பிட்டா நீ கேரத்தனமா வர்ற.
ஐயோ.
இவன் ஒருத்தன்
ஆண்டி இன்னொரு கதை இருக்கு, சந்தடி சாக்குல சிந்து பாடலாம்.
இல்ல உன் குஞ்ச சாக்குல உன் குஞ்ச கடிக்க போறேன்.